தமிழ் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள் வாசிப்பது அபினேஷ் லூசியஸ் முதலில் தலைப்புச் செய்திகள் கோட்டாபயவுக்கு நன்றி கூற வேண்டும் ஜனாதிபதி அனுரவிடம் நேரடியாக கூறிய தேரர் பின்னணியில் மகிந்தவும் ரணிலுமே உள்ளனர் பிமல் வெளிப்படுத்திய முக்கிய தகவல் இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை ஐரோப்பிய ஒன்றியத்தின் அதிகாரி என்ற போர்வையில் மோசடி இலங்கைக்கு எதிரான தீர்வை வரி பதினைந்து வீதமாக குறையும் இலங்கையர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி விமலையும் வசந்தவையும் கைது செய்து அனுர சாதனை படைக்க வேண்டும் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை வெளிநாட்டு பெண்ணை மயக்கி பாலியல் துஷ்பிரயோகம் செய்த எண்பத்தி ஒரு வயது பிக்கு காலியில் சம்பவம் இஸ்ரேல் அமெரிக்காவின் நாய் என் நேரத்திலும் எம்மை தாக்கலாம் ஈரான் தலைவர் கமனே யுக்ரைனை தாக்கி அளித்த ஈரானிய ட்ரோன்கள் அச்சத்தில் மக்கள் உள்நாட்டு செய்திகள் கண்டியில் உள்ள எகலேபுல குழியானது ஸ்ரீ தலதா மாளிகைக்கு சொந்தமான இடமாக மாற முடிந்தமைக்கு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவிற்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என ஆஸ்கிரிய பிரிவின் அனுநாயக்கர் அணுமதுவே தம்மதாசி தேரர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் தெரிவித்துள்ளார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்ற கண்டியில் உள்ள எகலேபுல வளவு அருங்காட்சியகத்தின் திறப்பு விழாவில் இந்த கருத்துக்கள் வெளிப்படுத்தப்பட்டன இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர் கண்டியில் உள்ள எகலே போல குழியை தொல்பொருள் துறையிடம் ஒப்படைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன எனினும் பல முயற்சிகளுக்கு பிறகு அது ஸ்ரீ தலதா மாளிகைக்கு சொந்தமான இடமாக மாற்றப்பட்டது தலதா மாளிகையின் தியவதன நிலமே இந்த விடயத்தில் கடுமையாக உழைத்தார் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபயவிற்கும் இதற்காக நன்றி தெரிவிக்க வேண்டும் தனது வரலாற்றை நினைத்து வருந்தும் ஒரு தேசம் வலுவான நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் உருவாக்க முடியாது எனவே பௌத்த பாரம்பரியத்தை பாதுகாப்பதோடு தேசிய வரலாற்றையும் பாதுகாக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார் கொலை குற்றவாளிகளை பாதுகாக்கவே ரணில் விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ஷ ஆகியோர் ஷானி உள்ளிட்ட திறமையான அதிகாரிகளை பதவியில் இருந்து நீக்கினர் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார் கொழும்பு திகிவலை ரயில் நிலையத்துக்கு நேற்று கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் அளிக்கும் போது இதனை தெரிவித்த அவர் மறைப்பதற்கு செய்யக்கூடிய ஒரு வழிமுறையே அதிகாரிகளுக்கு இடமாற்றம் வழங்குவதாகும் இதற்கமைய கோட்டாபய ராஜபக்ஷ பதவிக்கு வந்ததன் பின்னர் சிஐடி யில் இருந்த அறுநூறுக்கும் மேற்பட்ட அதிகாரிகளுக்கு இடமாற்றம் வழங்கினார் அதே அதிகாரிகளை பதவி நீக்கம் செய்தனர் விளக்க வைத்தனர் சாட்சியங்களை திரட்டும் திறமையான அதிகாரிகளுக்கு பதிலாக திறமையற்ற அதிகாரிகளை பதவிகளுக்கு அமர்த்தினார்கள் கொலை குற்றவாளிகளை பாதுகாக்கவே ரணில் ராஜபக்ஷ தரப்பு ஷானி சேகர ரவி செனவி ரத்ன உள்ளிட்ட திறமையான அதிகாரிகளை பதவியில் இருந்து நீக்கியது ஆனால் எமக்கு எந்த தனிப்பட்ட தேவையும் கிடையாது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள திறமையான அதிகாரிகளை நியமிக்குமாறு கருதினால் மாத்திரம் அல்ல முழு கத்தோலிக்க சமூகமும் எம்மிடம் கோரிக்கை விடுத்தது எனவே நாம் விசாரணைகளுக்காக திறமையான அதிகாரிகளை ஈடுபடுத்துவோம் குற்றவாளிகளை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை பெற்று கொடுப்போம் என்றார் ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரியாக ஆள் மாறாட்டம் செய்யும் ஒருவர் மானியங்கள் மற்றும் நிதி உதவிகளை வழங்குவதாக கூறி மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக ஐரோப்பிய ஒன்றியம் எச்சரிக்கையை விடுத்துள்ளது இது தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியம் வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் சம்பந்தப்பட்டவர் இளம் தொழில் முனைவோரை அணுகி ஐரோப்பிய ஒன்றிய மானியங்கள் அல்லது நிதி வாய்ப்புகளை வழங்குவதாக கூறி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அத்துடன் தவறான வாக்குறுதிகளின் அடிப்படையில் பணம் செலுத்துமாறு அவர்களை குறித்த மோசடி செய்பவர் கோரியுள்ளதாகவும் கூறப்படுகிறது நிதியுதவியை எளிதாக்க மூன்றாம் தரப்பு முகவர்களை ஈடுபடுத்துவதில்லை என்றும் மானிய விண்ணப்பங்கள் அல்லது கொள்முதல் கேள்வி பத்திரங்களை செயலாக்குவதற்கு தனி ஆட்கள் அல்லது அமைப்புகளிடமிருந்து பணம் கோருவதில்லை என்றும் ஐரோப்பிய ஒன்றியம் சுட்டிக்காட்டியுள்ளது இந்த நிலையில் பொதுமக்கள் இந்த விடயத்தில் வெளிப்பாக செயற்படுமாறு ஐரோப்பிய ஒன்றியம் கோரியுள்ளது இலங்கைக்கு விதிக்கப்பட்டுள்ள முப்பது சதவீத அமெரிக்க தீர்வை வரியானது விரைவில் பதினைந்து சதவீதம் அளவில் குறைவடையும் என்பதை ஊகிக்க முடிகிறது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் பொருளாதார நிபுணர் கலாநிதி ஹர்ஷ டிசில்வா தெரிவித்தார் வீரகேசரியுடன் நேற்று நடத்திய விசேட கலந்துரையாடல் ஒன்றின் போதே இதனை தெரிவித்த அவர் இந்த விடயத்தில் எவ்விதமான தொழில்நுட்ப ரீதியான காரணங்களும் இல்லை ஆனால் உபாய ரீதியாக அமெரிக்க ஜனாதிபதி டிரம்ப் இலங்கை தீர்வை வரியை குறைப்பார் அதனை நான் உறுதியாக கூறுகின்றேன் எப்போது என்றெல்லாம் என்னிடம் கேட்க வேண்டாம் ஆனால் இலங்கைக்கான வரி குறைவடையும் இலங்கைக்கு எவ்வளவு வரி விதிக்கப்படுகிறது என்பது முக்கியம் அல்ல மாறாக இலங்கையுடன் ஆடை உற்பத்தி துறையில் போட்டி போடுகின்ற ஏனைய நாடுகளுக்கு எவ்வளவு வரி விதிக்கப்பட்டுள்ளது என்பதிலேயே இந்த விடயம் தங்கி இருக்கிறது என்று பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டிசில்வா சுட்டிக்காட்டினார் அமைச்சர்களான பிமல் ரத்நாயக வசந்த சமரசிங்கவுக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுத்து ஜனாதிபதி முறியடிக்க வேண்டும் என உதய கம்மான் பில சவால் விடுத்துள்ளார் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் நேற்று முன்னிலையானதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர் අප පක්ෂය වෙනුවෙන් පක්ෂේ සංස්කෘති කලේකම් සිරත ජයලත් මාත්මයා අල්ලස් කොමිසමට පැමිණල්ලක් ෙරිපත් කර ජූනි මාසි දෙවෙන්ද. බිමල් රත්නායක ඇමතුත් නියෝජමාතය ජනිත් කොඩතු නියෝජමාත්‍යවරයා දෙන්නම මේ වංචාවට ප්‍රජුව වගකිව යුතුයි කියලා. මොකද රේකු අධ්‍යක්ෂක ජනරාල් වරයා ඉතා පැහැදිලිව ලිකිිතව ප්‍රකාශ කලා තියෙනවා බිමල් රත්නාය එකක ඇමත්තුමාගේ නියෝගේ මත තමයි තමන් කටයුතු කළේ කියලා. ත් මල් රත්නායගේ ඇමතිවරයට ඒ යෝගයක් ලබාදන්ට නීතිමේ බයක් නෑ. තින් අල්ලස් කොමිසම නර අවසර ඉතාම කාර්ය බවුලොව දූෂකෑන් අල්ලන්ඩ. පරණ හුරු අල්ලන්න කටයුතු කරගෙන යන නිසා ඒ කාර්ය බහුලත්වයේ නිසාම අලුත් හුරු අල්ලන එක අමතක වෙලා කියලා අපිට පේනවා සර්ජයි කුරිය 323 කොල්ගලන්කල් විදිවිප්පු තොඩර්බිල් ලංජම් மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு கடந்த மாதம் இரண்டாம் திகதி முறைப்பாடு அளித்தோம் ஆனால் இதுவரையில் அந்த முறைப்பாடு குறித்து எவ்வித விசாரணைகளையும் ஆணைக்குழு மேற்கொள்ளவில்லை பழைய திருடர்களை பிடிப்பதில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு குழு வேலை பழுவாக இருப்பதால் புதிய திருடர் செய்கிறது துறைமுக அபிவிருத்தி அமைச்சர் விமல் ரத்நாயக்கவின் பணிப்புக்கு அமைவாகவே இந்த முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களும் விடுவிக்கப்பட்டதாக சுங்க திணைக்களத்தின் பதில் பணிப்பாளர் நாயகம் சீவலி அருட்கொட குறிப்பிட்டார் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு முறையாக செயற்படுமாயின் விமல் ரத்நாயக்கவை கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டிருக்க வேண்டும் வீடு கொள்வனவு விவகாரத்தில் அமைச்சர் வசந்த சமரசிங்கவுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது இவரை கைது செய்யுமாறு கல்கிசை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ள நிலையிலும் இதுவரையில் அவர் கைது செய்யப்படவில்லை என்றார் இந்நிலையில் துறைமுக அபிவிருத்தி அமைச்சர் விமல் ரத்நாயக்க மற்றும் சுங்க திணைக்களத்தின் பதில் ஆணையாளர் நாயகம் சீவலி ஆறு ஆகியோரை கைது செய்து முறையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்தார் கொழும்பில் உள்ள தகவல் அறியும் உரிமை ஆணை குழுவில் முன்னிலையானதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர் கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் ஆராய்வதற்கு ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழு பல பரிந்துரைகளை முன்வைத்துள்ளது அந்த அறிக்கையில் சிவப்பு முத்திரை பதிக்கப்பட்ட கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை முறையற்ற செயற்பாடு என்று குறிப்பிடப்பட்டது து அவ்ராயின் துறைமுக அபிவிருத்தி அமைச்சர் விமல் ரத்நாயக மற்றும் சுங்க திணைக்களத்தின் பதில் ஆணையாளர் நாயகம் சீவலி அருகொட ஆகியோரை கைது செய்து முறையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் குற்றச்செயலுடன் தொடர்புடையவர்களை விசாரிக்காமல் குற்றத்தை வெளிக்கொண்டு வந்தவர்களை விசாரிப்பது சட்டத்துக்கு முரணானது என்பதை குற்றப்புலனாய்வு திணைக்களம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றார் வெளிநாட்டு பெண்ணை மயக்கி பாலியல் துஷ்பிரயோகம் வயது பிக்கு காலியில் ஒன்றில் வெளிநாட்டு சுற்றுலா பயணியை பாலியல் துஷ்பிரயோகம் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் தலைமை மதகுருவாக பணியாற்றும் எண்பத்து ஒரு வயதான துறவியே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார் நாற்பத்தி ஒரு வயதான நியூசிலாந்து நாட்டவருக்கு உணவு மற்றும் பானங்களை வழங்கிய நிலையில் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது இந்த நிலையில் குறித்த சுற்றுலா பயணி இந்த சம்பவம் தொடர்பில் உணவட்டுன சுற்றுலா போலீசாரிடம் முறையிட்டதை அடுத்து பௌத்த துறவி கைது செய்யப்பட்டார் தெஹிவலை ரயில் நிலையத்திற்கு அருகில் ஒருவரை குறிவைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இனம் தெரியாத இருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது இன்று முற்பகல் இடம்பெற்ற இந்த துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த நபர் களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது நாற்பத்தி ஐந்து வயதான நபரே துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை வெளியாகாத நிலையில் சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை பிறந்த சிசு ஒன்றை தொப்புள் கொடியுடன் வயலுக்குள் தாயொருவர் விட்டு சென்ற சம்பவம் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது இந்த கொடூர சம்பவம் குருநாகல் மாவட்டம் பரகஹாதெனிய சிங்கபுரத்தில் இடம்பெற்றுள்ளது வழங்கப்பட்ட தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் அப்பகுதி மக்களின் உதவியுடன் சிசுவை மீட்டுள்ளனர் சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி நுவரெலியா காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது அதேபோல் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் வரை ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் ஊவா வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் மத்திய மலை நாட்டின் மேற்கு பகுதிகளிலும் மேல் சப்ரகமுவ தெற்கு வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் அவ்வப்போது மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரையிலான பலத்த காற்று வீசக்கூடும் இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறது இஸ்ரேலிய குற்றங்களுக்கு அமெரிக்கா துணை போயிருப்பதாக ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹுசைனி கமினை தெரிவித்துள்ளார் அணு ஆயுத விவகாரம் தொடர்பாக ஈரானை குறிவைத்து இஸ்ரேல் கடந்த மாதம் தாக்குதல் நடத்தியது அதாவது அணு ஆயுதத்தை தயாரிப்பதில் ஈரான் தீவிரமாக உள்ளது என்றும் அது தங்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக கூறி ஈரான் மீது ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் கடந்த ஜூன் பதிமூன்றாம் தேதி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது இதற்கு பதிலடியாக ஈரானும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது இரு நாடுகளும் மாறி மாறி தாக்குதலில் ஈடுபட்ட நிலையில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் களத்தில் குதித்தது இந்த தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என எச்சரித்த ஈரான் இஸ்ரேலில் உள்ள அமெரிக்க தூதரகத்தின் மீது தாக்குதல் நடத்தியது இதைத் தொடர்ந்து இஸ்ரேல் ஈரான் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டது இந்த நிலையில் இஸ்ரேலிய குற்றங்களுக்கு அமெரிக்கா துணை போயிருப்பதாக ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி ஹுசைனி கம் தெரிவிார் இது குறித்து கருத்து வெளியிட்டுள்ள அவர் இஸ்ரேல் அமெரிக்காவின் செல்ல நாய் போல உள்ளது அதன் உத்தரவுகளின்படி இஸ்ரேல் விளையாடுகிறது அது செய்யும் குற்றங்களுக்கு அமெரிக்கா துணை போகிறது ஈரானில் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவதே இஸ்ரேலின் குறிக்கோள் போர் நிறுத்த ஒப்பந்தம் இருந்த போதிலும் இஸ்ரேலை நம்ப முடியாது எந்த நேரத்திலும் ஈரான் தாக்கப்படலாம் அவ்வாறு நடந்தால் கடந்த மாதத்தை போல கடுமையாக பதிலடி கொடுப்போம் பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான தாக்குதல்களை தொடர்ந்தால் இஸ்ரேல் இன்னும் கடுமையான அடிகளை சந்திக்கும் மத்திய கிழக்கில் அமெரிக்கா இஸ்ரேலை ஊக்குவித்து வருகிறது இஸ்ரேலின் செயல்களுக்கு அமெரிக்கா முழு பொறுப்பேற்க வேண்டும் என தெரிவித்துள்ளார் யுக்ரைன் மீதான தாக்குதல்களில் ஷஹேட் எனப்படும் ஐம்பதாயிரம் டாலர்கள் மதிப்பிலான ஈரான் நாட்டை சேர்ந்த ட்ரோனை ரஷ்யா பயன்படுத்தி இருப்பது தெரியவந்துள்ளது நேட்டோ அமைப்பு நாடுகளில் யுக்ரைன் இணையக்கூடாது என்பதற்காக அதன் அயல் நாடான ரஷ்யா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி முதல் அந்நாட்டின் மீது போர் தொடுத்து வருகிறது இவ்விரு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கும் போர் மூன்று ஆண்டுகளை கடந்தும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது இதற்கிடைய அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள ட்ரம்ப் இவ்விரு நாடுகளிடையே நடைபெற்று வரும் போரை நிறுத்துவதில் கவனம் செலுத்தி வருகிறார் இதற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் நிலையில் அதில் இழுபறி நீடித்து வருகிறது இந்த நிலையில் யுக்ரைன் மீதான தாக்குதல்களில் ஷஹேட் எனப்படும் ஐம்பதாயிரம் டாலர்கள் மதிப்பிலான ஈரான் நாட்டை சேர்ந்த ட்ரோனை ரஷ்யா பயன்படுத்துவது தெரிய வந்துள்ளது குறிப்பாக இந்த வகை ட்ரோன்கள் இரவு நேரத்தில் நடத்தப்படும் தாக்குதலின் போது உபயோகிக்கப்படும் வருவதாக கூறப்படுகிறது தொடக்கத்தில் ஈரானிலிருந்து பெறப்பட்ட இந்த ட்ரோன்கள் தற்போது ரஷ்யாவிலேயே பெருமளவில் உற்பத்தி செய்யப்படுகின்றன இந்த ட்ரோன்கள் யுக்ரைனின் முக்கியமான உள்கட்டமைப்புகளை குறிப்பாக மின் உற்பத்தி நிலையங்களை குறிவைத்து தாக்க பயன்படுத்தப்பட்டு வருகின்றன இந்த வகை ட்ரோன்களின் பயன்பாடு நவீன போரின் தன்மையையே மாற்றியமைத்து வருவதாக வல்லுநர்கள் கவலை தெரிவித்துள்ளனர் இதுபோன்ற ட்ரோன்களால் போரின் போது அதிக அழிவை ஏற்படுத்தும் சாத்தியக்கூறுகள் அதிகரித்து வருவதாகவும் இது எதிர்கால போர்களின் வடிவத்தை முற்றிலுமாக மாற்றும் என்றும் அவர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர் இலங்கையில் முதல் நிலை முதற்கர செய்தி வழங்குடர் வீரகேசரியில் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பில் இருந்து ஆர்இஜி இடைவெளி வீக்கி என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள் வீரகேசரி செய்தியுடன் இணைந்திருங்கள்